நம்மளை வந்து ஆஹ், பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ற ஒரு கனவு. ஆம், எனக்கு நான் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். அண்ட் இன் இப்போ வந்து ஒரு சாலிடான ஒரு கேரக்டர் கொடுத்து, ஆம், ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொடுத்து ஆஹ், வர படம் எனக்கு மொத படம் கைலன் தான். ஸோ அதுக்கு I am very very thankful to the director. And audition பண்ண போனப்போ எனக்கு பெருசாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு இல்லை. அது எதுவுமே பார்க்காம ஃபுல்லாக ஆடிஷன் மட்டும் பார்த்து ஓகே இவங்களால பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட.
இந்த படத்தோட ஒர்க் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி தந்த ப்ரொடியூசரும் டைரக்டருக்கும் ரொம்ப thanks. And டைரக்டரோட ஒர்க் பண்ணது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. இந்த படம் வந்துட்டு ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் தேட்டருக்கு வருது. எல்லாரும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.
Kayilan படத்துக்கு அருள் அஜித் சார் அண்ட் இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த பிடிகே அரசகுமார் சார் எங்கள் எல்லாருக்கும் ஒரு கேப்டனாக இருந்து இதை புஷ் பண்ணி இன்னைக்கு திரைப்படம் தியேட்டருக்கு வருது. உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும். படம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்ல கண்டிப்பாக எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. கார்த்திக் ஹர்ஷா பாடல்கள் பண்ணியிருக்காரு. எல்லாரும் அதை கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். யூடியூப்ல எல்லாமே ஒன்று ஒன்றா இப்போ அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு வந்திருக்க ட்ரெய்லரும் இப்போ அடுத்து யூடியூப்ல வரும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தை பற்றி வெளி மக்களுக்கு கண்டிப்பாக கொண்டு போங்க. ஏன்னா நீங்கள் நினச்சாதான் இந்த படத்தை இன்னும் பெரிய ஆடியன்ஸ்க்கு ரீச் பண்ண முடியும். ஸோ இங்கே நீங்கள் தான் எங்களுடைய முதல் ஆடியன்ஸ். ஸோ அதுக்கு ஒரு பெரிய நன்றி. நிச்சயமாக இங்கே வந்திருக்க திரைப்பட ஜாம்பவான்கள் எல்லாருக்கும் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு எப்பயுமே தேவை. அண்ட் எங்களோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே உங்களோட ரிவ்யூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
ஒரு நல்ல கேரக்டர் கைலான், நல்ல படம் எதிர்பார்த்துட்ருக்கேன். கூட சீக்கிரம் நான் கேட்டுட்டு இருப்பேன் அஜித் சார் எப்பவுமே, சார் எப்போ சார் ரிலீஸ், எப்போ ரிலீஸ்னு. வந்துடும் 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 கண்டிப்பாக வந்துடும்னு. இப்போது கௌரவ் சார் சொன்ன மாதிரியும் தனஞ்சா சார் சொன்ன மாதிரியும் ஒரு படம் எடுத்து படம் கொண்டு வந்து திரை கொண்டு வந்து அந்த போராட்டங்கள் மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அது எவ்வளோ வருஷமானாலும் கண்டென்ட் ஜெயிக்குன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. ஆனால் என்ன நல்ல கண்டென்ட் நம்ம கொடுத்தாலுமே ப்ரொடியூசர் ஒரு படம் ஃபினான்ஸ் வட்டிக்கு வாங்கி படம் வந்து எடுத்து ப்ரொடக்ஷன் பண்ணி படம் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே அது ஒரு ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, அதுக்கு வட்டி வருது. ஏன்னா எல்லாமே ப்ரீ ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் உட்காந்து என்னதான் நம்ம ஸ்கெட்சு போட்டாலுமே பப்ளிசிட்டிக்கு ஒரு விஷயத்தை கோட்டை விட்டுறாங்க நிறைய நிறைய படங்கள். அதில் தான் நிறைய படங்கள் அடிபடுது. கண்டென்ட்டாக வந்தாலும் இல்லை வேர்ட் ஆஃப் மவுத்தில் படம் ஜெயிக்கணும். அது ஒரு நூறு படங்களில் ரெண்டு மூணு படங்கள் ஏற்படும். ஸோ அதே மாதிரி ஒரு நல்ல படங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ அதில் அந்த லிஸ்ட்டில் வந்து கைலான் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஹரி அவர் மற்றும் ஹர்ஷா, எடிட்டர் அஸ்வின் அவர்கள் எல்லாருமே இதில் நடித்த நிறைய பேருக்கு வந்து அருள் சார் வந்து நிறைய நிறைய புதுமுகங்களுக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன நடந்தாலும் எவ்வளோ படங்கள் வந்தாலும் அஜித் சார் எவ்வளோ படங்கள் நடித்தாலும் டைரக்ட் பண்ணாலும் சரி, இது மாதிரி அப்கமிங் நிறைய ஆக்டர்ஸ்க்கு நிறைய கதாபாத்திரங்கள் கொடுக்கணும். ஸோ வேண்டிகிட்டு இருக்கோம்.
அப்புறம் ஸ்வேதா அவர்களுக்கு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா நிறைய படங்கள் வந்து அவங்க தேர்ந்தெடுத்து நடிக்கிறாங்க. ஸோ அதில் இந்த படங்கள் வந்து வித்தியாசமான படமாக வரட்டும். ஏன்னா நாங்கள் எல்லாமே இந்த கூட்ஸ் ட்ரெயின் மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இந்த படம் ஜெயிச்சா நிறைய பேர் அவருக்கும் நிறைய ப்ரொட ப்ரொடக்ஷன் கம்பெனி வரும், எங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் அமையும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கௌரவ சார் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ட்ரெய்லர் கடைசியில் ஒரு கண்டென்ட் இருக்குது. போராடணும், போராடினா மட்டும்தான் வாய்ப்புகள் கிடைக்கும்ன்ற அது எல்லா விதத்திலும் அடங்கும் அது. ஸோ வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. அன்பே சிவம், கைலன் படம் ஹிட்டை நோக்கி நகர்வோம். Thank you.
ஆஹ் இன்னைக்கு வந்து ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் எங்கள் எல்லாருக்குமே. அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் இன்னைக்கு கைலனோட trailer and July twenty fifth இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆம், எல்லாரும் சொன்ன மாதிரி நிறையா ஹார்ட் ஒர்க், நிறைய பேரோட பேஷன் அண்ட் லவ் இந்த படத்தில் இருக்குது. அண்ட் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். Because எல்லா ஆக்டர்ஸுக்குமே ஒரு ஆஹ் ஒரு கனவு இருக்கும், ப- கனவு இருக்கும் பொதுவாக. நம்மளை வந்து ஆஹ் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ற ஒரு கனவு. ஆம், எனக்கு நான் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். அண்ட் இன் இப்போ வந்து ஒரு சாலிடான ஒரு கேரக்டர் கொடுத்து, ஆம், ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொடுத்து ஆஹ் வர படம் எனக்கு மொத படம் கைலன் தான். ஸோ அதுக்கு I am very very thankful to the director. And audition பண்ண போனப்போ எனக்கு பெருசாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு இல்லை. Um, அது எதுவுமே பார்க்காம ஃபுல்லாக ஆடிஷன் மட்டும் பார்த்து ஓகே இவங்களால பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட எனக்கு இந்த ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir, Ajith sir. And my extended gratitude to the producer sir. Thank you for making me part of this film. And everyone who I worked with, uh, thank you so much for being so kind and <laughs> so generous. Um, உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷலான கோ ஆக்டர்ஸ். அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.
இந்த படம் வந்து வாய்ப்புகள் வந்து எல்லாருமே எல்லா இயக்குனர்களும் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கட்டத்துலையும் அடுத்த கட்ட நகர்வுகளுக்காக எங்களை போன்ற நடிகர்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் சூழ்நிலைகள் மாறுறாங்கலாம் சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த இயக்குனர் சார் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு நேரமும் அந்த படத்தை செதுக்கிக்கிட்டு இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு ஓ அவ்வளோ இந்த படத்துக்கு யூனிட்டியாக வந்து இந்த டீம், ஆக்டிங்கில் இருந்த டீம், இந்த மேடம்லாம் கேரளா போவாங்க, திருப்பி ஓட உடனே வரணும் அப்படின்னா அந்த டீம் ஒர்க் பண்ணாங்க எல்லாருமே. அதை வந்து நாங்கள் பார்த்தோம். இதில் வந்து அந்த என்ன சொல்கிறது, கேரக்டரேஷன்ஸ் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு ஒரு விஷயம் பண்ணும்போது எங்களுக்கே பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங். சார் முழுசாக கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அந்த லைன் அப்படின்னா, இல்லை இல்லை சார் இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க அப்படிம்பாரு. இப்போ ட்ரைலர் பார்க்கும்போது பார்த்தா வேற மாதிரி இருக்குது ஒரு விஷயமா. ஏன்னா அந்தந்த கதாபாத்திரங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன ப்ளே பண்ணார் சார். கடைசி வரைக்குமே ஒரு அந்த மெயினான விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு ஒரு ப்ளே பண்ணிகிட்டே இருந்தார். சார் நாங்கள் நிறைய படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு தான் சார் இருக்கோம் சொல்லுங்கள் அப்படின்னாலும் அதில் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பார். கடைசியில் அது டைட்டில் வரைக்கும் அப்படி தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக நிறையா வந்து நிறைய பேரோட உழைப்பு இதில் வந்து கொட்டி கிடக்கு. இங்கே பேசின நிறைய விஷயங்கள் எல்லாரோட கவனத்துக்கும் சேர்ந்து இது வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும்னு நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் எல்லாருக்கும். பத்திரிகை நண்பர்கள் நிறைய இதில் வந்து அப்கமிங் ஆர்டிஸ்ட்லாம் வந்து நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இந்த இவங்க அருண் தம்பி, அதுக்கப்புறம் இந்த சிந்து சிந்து அவங்க இன்னொருத்தவங்க விஜி மேடம், இவங்க எல்லாருமே வந்து கூட வந்து ஒர்க் பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரக்டர் அவ்வளோ அப்சர்வ் பண்ணி அவ்வளோ டைலாக் டெலிவரியெல்லாம் வந்து தெளிவாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு படத்துக்கும் வந்து இதில் ஒரு நன்றியை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ்மேட்ஸு, குலசாமி இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் போய் பாக்கியராஜ் சார் சார் வந்து நாங்கள் போய் பேசுவோம், சார் நீங்கள்லாம் வரணும் சார் அப்படின்ட்டு. ஒவ்வொரு விஷயத்தையும் நானும் இது இதே ப்ரெஸ் மீட்டில் வந்து நிறையா வந்து மற்ற படங்கள் நண்பர்கள் நடித்த படங்கள்லாம் வரும்போதெல்லாம் வந்து பார்க்கும்போது கூட எந்த இதுக்குமே ஒரு இது பண்ணாமல் அந்த திரைத்துறை மேலே வந்து நாங்களாம் சின்ன வயசுலேருந்து பேஷனேட்டாக பார்த்து வளர்ந்தவங்க. அங்கே போய் நேரில் வீட்டில் பேசினாலும் சரி, இங்கே வந்து பேசினாலும் சரி, அதே அன்போட எல்லா பேரும் வளரணும்னு நினச்சி அந்த இன்னைக்கும் அந்த ஈடுபாடு குறையாம வந்து பண்ணும்போது சார் உங்களை பார்த்து இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வர்றவங்களுக்கும் எங்களால் முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம் சார் வளர்ந்து வரும்போது. அதை நான் உங்களோட பணிவோட தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you sir.